வணக்கம். இன்றைக்கி ஒரு இறக்குமதி தொழிலை பற்றி பார்க்கலாம். இறக்குமதி பற்றி வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சுன்னு நினைக்கிறேன். அவக்காடோ பற்றி பார்க்கலாம். அவக்காடோ இந்தியாவில் அதிக அளவில் தேவைப்படுது, தேவை அதிகரிச்சுட்டே இருக்குது. நம்ம ஊரில் அதை ஃபில்ஃபில் பண்ணுற அளவுக்கு ப்ரொடக்ஷன் கிடையாது. அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். பல நாட்டிலேருந்து இம்போர்ட் பண்ணுறோம். ஆனால் நமக்கு ஃபேவரான ஒரு கண்ட்ரி அப்படின்னா டான்சானியா. அங்கேருந்து நாம் அதிக அளவில் இம்போர்ட் பண்ணிகிட்ருக்கோம். டான்சானியாவிலேருந்து இம்போர்ட் பண்ணும்போது மற்ற நாடுகளோட முதல்ல விலை குறைவு, ரெண்டாவது டேஸ்ட்டும் நல்லா இருக்குது, பழமும் பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது, சைஸும் பெருசாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய ப்ளஸ் பாயிண்ட் இருக்கிறதுனால அங்கேருந்து நாம் இறக்குமதி பண்ணுறோம். ஒட்டுமொத்த தான்சானியாவோட அவக்காடோ ஏற்றுமதியில் 30% இந்தியாவுக்கு தான் வருது. ஸோ இந்த அவக்காடோவை வந்து நாம் ரூம் டெம்பரேச்சரில் வச்சுருக்க முடியாது. இறக்குமதி பண்ணுறதே வந்து நாம் கண்ட்ரோல்டு டெம்பரேச்சர் ரீஃபர் கண்டெய்னரில் தான் கொண்டு வர முடியும். ஸோ அப்படி கொண்டு வந்து அதையும் நாம் இங்கே டெம்பரேச்சர் கண்ட்ரோல்டு வேர் ஹவுஸில் தான் வச்சு எப்போ தேவையோ அப்போது மார்க்கெட்டுக்கு கொண்டு வந்து விற்கலாம். அது இல்லை அப்படின்னா நாம் வேல்யூ ஆட் பண்ணி ரீஎக்ஸ்போர்ட் பண்ணலாம். வேல்யூ ஆட் பண்ணி ரீஎக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு என்ன வாய்ப்பு அப்படி இருக்குது அப்படின்னா avocado oil வந்து ஒரு நல்ல ஆப்ஷன். அதுலேயும் வந்து extra virgin avocado oil, refined avocado oil இப்படிலாம் இருக்குது. அது போக சில ஃபுட் இண்டஸ்ட்ரீஸ்க்கும் காஸ்மெட்டிக் இண்டஸ்ட்ரீஸ்க்கும் நாம் அவகாடோவை ஒரு பேஸ்ட் ஃபார்மில் அல்லது ஒரு டீஹைட்ரேட் பண்ண ஃபார்மில் அல்லது ஒரு பவுடர் ஃபார்மில் வந்து நாம் EXPORT பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவகாடோ லீஃப்லேருந்து கூட நாம் அந்த டீலாம் தயாரிக்கலாம்னு சொல்கிறாங்க. நம்ம லீஃபை இறக்குமதி பண்ண போகிறதில்ல, ஸோ அதனால் விட்டுடலாம். ஸோ இந்த மாதிரி வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த வாய்ப்பை வந்து நாம் பயன்படுத்திக்கலாம். ஏன்னா அவகாடோ வந்து இந்தியாவில் நாம் வாங்கி வேல்யூ ஆட் பண்ணோம் அப்படின்னா அதனோட ப்ரொடக்ஷன் காஸ்ட் வந்து கண்டிப்பாக அதிகமாக இருக்கும். தான்சானியாவில் நமக்கு மிக மிக குறைந்த விலையில் கிடைக்குது. ஸோ அங்கேருந்து நாம் இறக்குமதி பண்ணி இங்கே வேல்யூ ஆட் பண்ணி ரீஎக்ஸ்போர்ட் பண்ணும்போது நல்ல வாய்ப்பு இருக்குது. இதில் நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த extra virgin avocado oil இதெல்லாம் வந்து நம்ம இ காமர்ஸ் ஏற்றுமதி கூட பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி ப்ராடக்ட்லாம் வந்து ஒரு சில பிராண்ட்ஸ் தான் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. இதில் நம்ம வேல்யூ ஆட் பண்ணி இந்த மாதிரி ஒரு அருமையான பிராண்ட் போட்டு இந்த மாதிரி avocado oil வந்து நம்ம பல நாடுகளுக்கு, குறிப்பாக ஐரோப்பிய நாடுகளுக்கு, ஆஸ்திரேலியா மாதிரியான நாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணோம் அப்படின்னா நல்ல லாபம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த தான்சானியாவிலேருந்து ஐரோப்பா வந்து ஐரோப்பிய ஒன்றிய கூட்டமைப்பு நாடுகள் மொத்தமாக 40% கிட்ட இம்போர்ட் பண்ணுறாங்க. ஆனால் அங்கே வேல்யூ அடிஷன் பண்ணாங்க அப்படின்னா டெஃபினட்டாக அதனோட காஸ்ட் வந்து அதிகமாக இருக்கும். இந்தியாவில் வந்து லேபர் காஸ்ட்டு குறைவு, ப்ரொடக்ஷன் காஸ்ட் குறைவு. அதனால் நாம் ஈவன் ஐரோப்பாவை கூட அந்த அவகாடோ ஆயிலை வந்து EXPORT பண்ணலாம். அதே மாதிரி மற்ற வளர்ந்த நாடுகளுக்கும் நாம் ஏற்றுமதி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த ஐடியாவை வச்சுக்கோங்க. அவகாடோ வந்து தான்சானியாவில் பெரும்பாலும் வருஷத்தில் எல்லா நாளுமே கிடைக்கும். கிட்டத்தட்ட 10-11 மாதம் அவகாடோ வந்து பிரச்சனை இல்லாமல் எல்லா நாளுமே கிடைக்கும். அதனால் இம்போர்ட் பண்ணுறதுக்கு இந்த பீரியடு தான் அப்படின்னு எந்த கணக்கும் கிடையாது. ஓகே.